நிலநடுக்கம் எப்படி ஏற்படுகிறது? எந்த அளவுக்கு பூகம்பம் அதிக பாதிப்பையும் ஏற்படுத்தும்? மியான்மர் மற்றும் தாய்லாந்தில் ஏற்பட்ட நிலநடுக்கம் அதிக பாதிப்புகளை ஏற்படுத்தியிருக்கிறது. நிலநடுக்கம் எப்படி ஏற்படுகிறது, எந்த அளவுக்கு பூகம்பம் அதிக பாதிப்பை ஏற்படுத்தும் என்பது குறித்து இந்த ஒரு வீடியோவில் பார்க்கலாம். மியான்மர் மற்றும் தாய்லாந்தில் இன்று ஏற்பட்ட பயங்கர நிலநடுக்கம் பெரும் சேதத்தை ஏற்படுத்தியிருக்கிறது. மியான்மரை மையமாக கொண்டிருந்த இந்த நிலநடுக்கம் ரிக்டர் அளவுகோலில் ஏழு புள்ளி ஏழு புள்ளியாக பதிவானது. இதனால் மியான்மர் மட்டுமின்றி தாய்லாந்தின் bangkok கிலும் கடும் பாதிப்புகளை ஏற்படுத்தியிருக்கிறது. கட்டடங்கள் இடிந்து விழுந்தன. ரயில் சேவை, விமான சேவை பாதிக்கப்பட்டுள்ளது. தாய்லாந்தில் அவசர நிலை கொண்டு வரப்பட்டுள்ளது. நிலநடுக்கம் காரணமாக இதுவரை ஐம்பத்தி ஐந்து பேர் பலியாகியுள்ளனர். பலர் படுகாயமடைந்துள்ளனர். உயிரிழப்பு மேலும் அதிகரிக்கக்கூடும் என்றும் அஞ்சிக்கப்படுகிறது. நிலநடுக்கம் ஒரு இயற்கை பேரழிவு ஆகும். இது பூமியின் மேற்பரப்பிற்கு அடியில் உள்ள தட்டுகளின் இயக்கத்தால் ஏற்படுகிறது. இந்த தட்டுக்கள் ஒன்றுடன் ஒன்று மோதும் போது அல்லது நகரும் போது அதிகப்படியான ஆற்றல் வெளியேற்றப்படுகிறது. இதன் காரணமாக பூமியின் உள்ளே அதிக அதிர்வு ஏற்படுகிறது, பெரும் சேதத்தையும் ஏற்படுத்துகிறது. நிலநடுக்கத்தின் தீவிரம் ரிக்டர் அளவுகோலில் அளவிடப்படுகிறது. இந்த அளவுகோலில் பூகம்பத்தின் சக்தியை ஜீரோலிருந்து பத்து வரை அளவிடுகிறது. பத்து ரிக்டர் அளவிலான நிலநடுக்கம் பூமியில் வருவது சாத்தியமற்றது என்றும் கருதப்படுகிறது. ரிக்டர் அளவுகோலில் பூஜ்ஜியத்திலிருந்து ஒன்று புள்ளி ஒன்பது வரையும் நில அதிர்வு வரைவு மூலம் மட்டுமே உணர முடியும். ரிக்டர் அளவுகோலில் இரண்டு முதல் இரண்டு புள்ளி ஒன்பது வரை மிகவும் லேசான அதிர்வு பொதுவான மக்கள் உணர மாட்டார்கள் என்றும் சொல்லப்படுகிறது. மூன்று முதல் மூன்று புள்ளி ஒன்பது வரை பார்க்கும் பொழுது லேசான அதிர்வு, இது ஒரு லாரி செல்வது போன்ற அதிர்வை உருவாக்குகிறது. நாலு முதல் நாலு புள்ளி ஒன்பது வரை அதிர்வு ஜன்னல்கள் அசையலாம், பொருட்களும் விழலாம் என்றும் சொல்லப்படுகிறது. ஐந்து முதல் ஐந்து புள்ளி ஒன்பது வரை பார்க்கும் பொழுது தளபாடங்கள் அசையலாம், சிறிய கட்டமைப்பு சேதம் ஏற்படலாம். ஆறிலிருந்து ஆறு புள்ளி ஒன்பது கட்டிடங்கள் அடித்தளத்தில் விரிசல் ஏற்படலாம், சுவர்களும் விழலாம். ஏழிலிருந்து ஏழு புள்ளி ஒன்பது வரை பார்க்கும் பொழுது பெரிய கட்டடங்கள் விழலாம், குழாய்களும் வெடிக்கலாம் என்றும் சொல்லப்படுகிறது. எட்டு முதல் எட்டு புள்ளி ஒன்பது வரை பார்க்கும் பொழுது பாலங்கள், உயரமான கட்டிடங்கள் மற்றும் சாலைகள் கடுமையான சேதமடையலாம். ஒன்பது மற்றும் அதற்கு மேல் பார்த்தால் பேரழிவு மிகவும் அதிகமாக இருக்கும், மிகவும் கடுமையான சேதம் ஏற்படும், சுனாமி ஏற்பட வாய்ப்புகளும் அதிகமாகும். தற்பொழுது நிலநடுக்கம் எப்போது எங்கு வரும் என்பதை துல்லியமாக கணிக்க எந்த அறிவியல் முறையும் இல்லை. இருப்பினும் யுனைடெட் ஸ்டேட்ஸ் புவியியல் ஆய்வு, அதாவது யுஎஸ்ஜிஎஸ் போன்ற நிறுவனங்கள் வரலாற்று தரவு மற்றும் புவியியல் நிலைமைகளுடைய அடிப்படையில் சாத்தியமான நிலநடுக்க பகுதிகளை கணிக்க முடியும். இந்த ஒரு வீடியோ குறித்து உங்களுடைய கருத்துக்களை நீங்க மறக்காம கமெண்ட்ஸ்ல சொல்லுங்க. நம்ம Asianet News Tamil தொடர்ந்து ஃபாலோ பண்ணுங்க.